Vendhar தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால் நிகழ்ச்சி. தொகுத்து வழங்குவது நான் ஹரிணி சாந்தி. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு இணைஞ்சிருக்காங்க. சார் welcome பண்ணிட்டு ஷோக்குள்ள போயிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் Vendhar T V நேயர்களுக்கும் கொரோனா கொரியர்ஸ்களுக்கும் இன்னைக்காக என்ன சொல்கிறார்
சார்? இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து முதல் கேள்வியா வந்து நான் திருவண்ணாமலை நிலச்சரிவை பத்தி பேசணும்னு இருந்தேன் சார். அந்த காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்தோம், ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு அந்த காட்சிகளெல்லாம். திருவண்ணாமலை வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக பூமி இல்லைங்களா? இந்த ஆன்மீக பூமியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இது வந்து எதை குறிக்குது சார்? இதனால இறைவன் நமக்கு ஏதோ சொல்ல வராருங்களா?
அதாவது பூமி வந்து சூட்டுத்தன்மையாயிடுச்சு. மிகப்பெரிய சூட்டுத்தன்மையில் இந்த பூமி இருக்கிறதுனால இந்த பூமிக்கு சடனாக ஒரு மழையோ இல்லை சடனாக வந்து வெப்பம் அதிகமாகிறதோ இல்லைன்னா குளிர்ச்சி அதிகமாகிற நிலைமையிலையோ இந்த மலை பிரதேசமாக இருக்கக்கூடிய இடத்துலலாம் இந்த மண் போல் ஆகிறதுக்கான தன்மை உண்டு. ஸோ அதை ரொம்ப கொதித்து அதோட நிலைமையில தண்ணி பட சொல்ல அந்த நிலையான இருக்கிறது மண் போல் ஆகும். அதனால் நிறைய வழிகள் வந்து சரியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய வருஷங்கள் ஆகிப்போச்சு, பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் இந்த மலை இல்லை, நார்த்லேயோ வேறு ஸ்டேட்லேயோ இருக்கக்கூடிய பலாயிரம் ஆண்டுகளாக இருக்க மலைகள் எல்லாமே ஒரு அந்த இடத்தோட மண் போல் ஆகக்கூடிய தன்மைகள் ஏற்பட்டுச்சு. அதனால் மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். மக்கள் கவனமாக இருந்து இளமேட்டு இந்த மலையோர பகுதியாக இருக்கவங்க இல்லை மலையை சார்ந்து அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பிடிச்சி அதில் சார்ந்து இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் நகர்ந்து இருக்கிறது நல்லது. சில மழைகள் ஒரு சில அந்த இடத்த விட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ வெளியே தள்ளி இருக்க நல்லது. இளமேட்டு வர காலங்களில் சில மலைகள், அதாவது ரொம்ப ஆயிரக்கணக்கான விஷயங்கள் மலைகள் வந்து வழி பண்ணுறது. இது தெய்வத்துக்கோ இல்லை ஆன்மீக வழிக்கோ கிடையாது. ஏன்னா பர்டிகுலர் ஏஜ், ஏன்னா அது நம்ம பாதுகாக்க வச்சுட்டோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தொல்லியல் ப்ரோ இதில் வந்து அந்த மாதிரி திருவண்ணாமலைகள்லாம் வந்து மிகப்பெரிய பழமை வாய்ந்தது. எத்தனோ ஆயிரம் ஆண்டுகள் எத்தனோ வருஷங்களாக தீபங்கள் ஏற்றுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணி புரியுதா, சில வழிகள் பண்ணி அதை பண்ணுறதை கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு அதை விட்டுடுங்க. ஆக்கிரமிப்பு பண்ணுறதை எடுத்துங்க. அது இல்லாமல் பர்டிகுலராக கோயிலில் கூட சொல்கிறேன், பல உயரமாக இருக்கக்கூடிய கோயிலோ பல இடத்துல இருக்கக்கூடிய கோயில்லையோ இல்லை நிறைய இடத்துலையோ ஆக்கிரமிப்பு பண்ணி அதுக்கு பிரச்சனைகள் ஆகும் சொல்ல எல்லா மக்களுக்குமே ஒரு ப்ராப்ளம் ஏற்படும். சில பிரச்சனைகள் ஏற்படுறது சடனாக கோயில், சில கோயில்கள் வந்து கோபுரங்கள் கீழே விழுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஏன்னா அதுங்களுக்கு வயசாகுது, ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம்னு வயசாகுது. ஸோ அந்த வயசாகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் மண் போல் ஆகக்கூடிய தன்மைகள் உண்டு. அந்த மாதிரி மண் போல் ஆகக்கூடிய தன்மைகள் இருக்கிற இடத்துலலாம் ரொம்ப பாதுகாப்பான நிலைமைகள் எடுத்துன்னு வருவாங்க, எடுத்துன்னு வந்து செயல் பண்ணிடுவாங்க. இல்லைமேட்டு அதுக்கான திட்டங்கள் இருந்தாலும் மலை சார்ந்த இடத்துல மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மலை சார்ந்த பகுதியில் இருக்கவங்க எத்தனை, அது பர்டிகுலராகவே திருவண்ணாமலையில் இன்னும் பின்னாடி அந்த பக்கம் சரியத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு மூணு இடத்துல, ஏன்னா சிலது வந்து அந்த மழை பெய்யறப்ப கேப் வந்துடும். ஸோ நம்ம அந்த மண் எடுக்க சொல்லியோ வழி பண்ண சொல்லியோ கேப் வந்துடும். அப்போது அந்த பெரிய கல்லுங்களாம் வந்து நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. அந்த நிற்கிறதுக்கு இடம் இல்லாதப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஊரில் தான் செய்யும். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வீடோ வழியோ பண்ணால் நம்ம மேலே அந்த பாறைகள் மோத தான் செய்யும். கிட்டத்தட்ட முப்பது டன் நாற்பது டன் பாறைகள் மோதினா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு குழந்தைகள் ஏழு பேர் இறந்துட்டு இருக்காங்க.
ம்.
ரொம்ப ஒரு ஒரு ச அந்த சம்பவத்தை நம்ம பார்க்க சொல்ல மனசில் வந்து ஒரு, ஆனாலும் நம்ம வந்து அதெல்லாம் எதிர்பார்க்காம நடக்கிறது.
ரொம்ப துயரம்.
இது எதிர்பார்க்காத சம்பவங்கள், அதாவது சீற்றங்கள்.
ம்.
அதாவது இந்த சீற்றங்கள் வந்து நடக்கக்கூடிய கிரகச்சாரங்களும் நல்லா இல்லை. இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமானு சொல்லின்னு கிடக்கிறோம். மூணு வருஷமாகவே இந்த ப்ராப்ளத்தை பற்றி நம்ம சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் சனி மாறணும். சனி கும்பத்துலேருந்து போய் இதுக்கு போய் உட்காராரு, மீனத்துக்கு போய் மீனத்துலேருந்து மேஷத்துக்கு போயிடணும். அவர் மேஷத்துக்கு போகிற வரைக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்கும். மேஷத்தில் போனாலும் நீச்சமாக வர்றாரு, இருந்தாலும் மேஷத்துக்கு போய் அவர் வழி பண்ண சொல்ல தான் எல்லா ஆட்டங்களும் பிரச்சனைகளும் குறையும். அப்படி இருக்க சொல்ல இயற்கை சீற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நல்லா இல்லை. ரெண்டாவது, பூமி மிகப்பெரிய சூட்டுத்தன்மை அமைஞ்சிருக்கு. இந்த பூமி தன்னோட பாதையை விட்டு மெதுவாக நகரக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஸோ பூமியும் ஒரு சுழற்சி தான். நம்ம வந்து பூமியில் தங்கி இருக்கோன்றது நிலைக்கு இருக்க வேணாம். உலகத்தோட பூலோகத்துலேருந்து மேலேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பூலோகமாக தெரியும். ஸோ இந்த பூலோகமும் ஒரு சுழற்சியில் தான் இருக்குது. இது ஒரு ஏக்கம் இருக்குது இதுக்கு. இது பூமி வந்து புவியீர்ப்பு தன்மைகள் இருக்குது, எதுவுமே அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்குது. அந்த புவியீர்ப்பு தன்மைகளில் இயற்கை சீற்றங்கள் வர சொல்ல, இயற்கை சீற்றங்கள் வர சொல்ல யாராலையும் அதை தடுக்க முடியாது, எந்த ஒரு இதுவாலையும் தடுக்க முடியாது. ஸோ அந்த இயற்கை சீற்றங்களுக்கு ஒரு பேரழிவுகள் இருக்கிறப்போ இதோட இண்டிகேஷன் சின்னதாக காட்டுறதுனால கடவுள் நமக்கு இதோட வழியை காட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன விஷயமா காட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இல்லை இதுவே பெரிய விஷயமா ஆச்சுன்னா நமக்கு பிரச்சனை ஆகிடும். சில அப்படியே உதிர்ந்து விழக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம் ஃப்யூச்சரில். ஏன்னா அது மண் போல் ஆயிடுச்சுன்னா அது உதிர்ந்து விழக்கூடிய நிலைமை ஆகிடும். அந்த மாதிரி நிலைமைகள் வர சொல்ல மக்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ நம்ம திருவண்ணாமலை பற்றி பேசினப்ப அடுத்ததான் எனக்கு இமயமலை வந்து நினைவுக்கு வந்துச்சு சார். இப்போது இமயமலை பற்றி நம்ம நிகழ்ச்சியிலுமே நம்ம வந்து ரொம்ப அதிகமாக பேசிகிட்டு இருந்திருக்கோம். அந்த வகையில் இப்போது இமயமலையில் ஏதோ ஒன்று நடக்க இருக்குது அப்படின்னா அது என்ன விஷயமா இருக்கும் சார்?
கண்டிப்பாக இமயமலையில் பர்டிகுலராக மானசரோபா இமயமலை, அது இல்லாமல் நம்ம போகக்கூடிய அந்த கேதார்நாத், பத்ரிநாத் இந்த மாதிரி இடத்துக்கெலாம் நம்ம போகிறோம். ஸோ இந்த போகக்கூடிய நிலைகள்லாம் மலை சரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு நிகழ்வுகள் நல்லா இருந்தாலும் பல நிகழ்வுகள் சரியில்லாத காரணங்கள் இருக்கப்போ, ஸோ அந்த பழைய நிகழ்வு சரியில்லாதனால ரோடு சரிவுகள் வரலாம். இந்த ரோடு சரிவுகள் வரத்துக்கு கொண்டு மலை சரிவுகள், மலையில் தான் அந்த ரோடு இருக்குது. ஸோ அந்த ரோடு சரிவிலும் வரலாம், மலை சரிவு வரலாம். பர்டிகுலராக மார்ச் அண்ட் ஏப்ரல் இது ஒரு பெரிய மழை ஏற்படுறதுக்கான அடுத்த வருஷம் மிகப்பெரிய மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு நார்த்தில். அப்போது ரெண்டு இடத்துலையும் ரெண்டு மலைகள் சரிந்து விழுறதுக்கான வாய்ப்பு, அந்த இடத்துல சில ஆட்கள். ஸோ இது முன்கூட்டியே எச்சரிக்கையாக சொல்கிறேன், சில பேர் ட்ராவல் பண்ணுறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்க, புரியுதா? அந்த டேட்டில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு மே மாதம் போகிறது, கொஞ்சம் வெயிலாக இருக்க தன்மை, மழை இல்லாத தன்மை, நம்ம வானிலை அறிக்கைகள் என்னென்ன சொல்கிறாங்களோ அதுக்கான வழிமுறைகளை பண்ணின்னு அவங்க போகிறது நல்ல பலனை கொடுக்கும். இளமேட்டு சில காலகட்டங்கள், அது இல்லாமல் அட்லாண்டிக்காவோ இல்லைன்னா இமயமலையோ மிகப்பெரிய ஒரு பனிக்கட்டி சரிய போகுது. இந்த பனிக்கட்டி கிட்டத்தட்ட ஒரு ஊரே சொல்லுவாங்க. அந்த ஊர் சைஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு பனிக்கட்டி சரிந்து அது மூலிமா தண்ணி இருந்து ஊர் அந்த தண்ணி வந்து அடிச்சுன்னு போகிறது, கடல் மட்டங்கள் உயரக்கூடியது. சென்னையில் அந்த கடல் மட்டங்கள் உயரக்கூடிய நிலைமைகள் வரதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மார்ச்லேருந்து ஏப்ரலில் மிகப்பெரிய ஒரு பேரிடர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நார்த்தில். ஸோ மக்கள் நாங்கள் கவனமாக, மக்கள் அதிகமாக நம்ம வந்து இறையோட நம்பிக்கை வேணும். இறையோட தன்மைகள் எங்கே இருந்தாலும் இறையோட தன்மை உண்டு. வீட்டில் இருந்தாலும் அதை விளக்கேற்றி வழி பண்ணாலும் இறையோட தன்மை நமக்கு கிடைக்கும். எங்கே தான் போய் அடையணுன்ற தன்மை நமக்கு தேவையில்லை. புரியுதா எனக்கு? அதாவது தேவையில்லாத பொருளை போய் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பொருள், ஆனால் அந்த இமயமலை பார்க்கறது நமக்கு அவசியம், ஒரு முக்கியமான பொருள். ஏன்னா அந்த இமயமலை பார்க்கக்கூடிய நிலைமைனா ஒரு காஸ்மிக் எனர்ஜியில் அந்த தெய்வ வழிகள் அந்த காஸ்மிக் எனர்ஜியோட உடலில் வந்து சேரும். அந்த உடல் வரக்கூடிய தன்மைகள்லாம் நம்ம உடம்புல பட சொல்ல நமக்கு நம்மளோட ஆத்ம நாணங்கள் தானமாக இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்கள்லாம் இயங்கக்கூடிய நிலைமைக்கு வரும். ஸோ அந்த சக்கரங்கள் இயங்குறப்போ ஒரு அமைதி, தியான வழிமுறைகள், ஒரு பீஸ்ஃபுல், வேறு இடத்துக்கு உலகத்துக்கு போகிற மாதிரியோ வேறு ஒரு இடத்துல வந்து நம்ம உள்ளே நுழைஞ்சு போகக்கூடிய தன்மையோ நமக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் அதில் கிடைக்கும். அது அது உண்மையான வழி. ஆனால் அதே நேச்சரை இந்த மாதிரி பேரிடர்கள் வர சொல்லியோ இல்லை பேரழிவுகள் நமக்கு வர சொல்லியோ இது கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துட்டு அதுக்கப்புறமா வழிமுறைகள் நம்ம நிறைய வல்லுநர்கள் இதை பற்றி சொல்லுவாங்க, நிறைய இதை விஞ்ஞானிகள் வந்து இதை பற்றி சொல்லுவாங்க. அதை கேட்டுன்னு அந்த காலகட்டத்தை தவிர்த்துன்னு அதுக்கப்புறம் நம்ம அதை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. ஸோ முன்கூட்டியே போய் மக்கள் அவதிப்பட்டு வர வேணாம், அவதிப்படக்கூடிய நிலைமை வேணாம். எல்லாமே இறையோட சக்தி தான். எல்லாமே எங்கும் நிறைந்திருப்பவன் இறைவன்.
எந்த இடத்துலையும் நிறைந்திருக்கிறவர் தான் இறைவன். எந்த கோயிலில் போனாலும் இறை சக்தி இருக்கும். எந்த வீடு நீ வீட்டில் இருக்கக்கூடிய ஏற்றக்கூடிய விளக்கேற்றி அதோட வழிபாடு பண்ணவே அந்த இறையோட சக்தி நமக்கு இருக்கும். அதனால் நம்ம இறை வழிபாட்டில் இருக்கோம். அந்த வழிபாடு நிலையை எப்படி இருக்கிறத பார்த்துக்கணும். அதே மாதிரியா இந்த பேரிடர்கள் வர்றது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கன்றதை சொல்கிறார்.
இப்போது பனிக்கட்டிகள் வந்து சரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க சார். இதனால் வந்து பாதிப்புகள் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் சார், அது சொல்ல முடியுங்களா?
கரெக்டாக அந்த மார்ச் பிப்ரவரி கூட வரலாம், மார்ச் ஏப்ரல் இது ரெண்டு இடத்துலையுமே மிகப்பெரிய அந்த வெள்ளம் வரும். அது வர சொல்ல அந்த ஊரே நார்த்தில் ஒரு ஊரே வெள்ளத்தில் இருக்கும். ஸோ அங்கே இருக்க மக்கள் அப்படியே அவதிப்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான இருக்கும். அதே நேரத்தில் ரெண்டு கோயில், அதில் ஒரு கோயில் தண்ணியில் வந்து அடிச்சுன்னு போகக்கூடிய நிலைமைக்கு ஏற்பட்டுரும். அந்த மாதிரி ஒரு பெரிய இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறார். ஆனால் இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் சொல்கிறோம். இன்னும் வானிலை அறிக்கை முன்னெச்சரிக்கையாக பண்ணி அந்த இது வந்து காப்பாற்றிப்பாங்க. மக்களெல்லாம் ஒரு இடத்துக்கு எடுத்து போய் செயல் பண்ணி எல்லாத்தையும் மாற்றுவாங்க. அந்த நிலைமை வர்றதுக்கு நல்ல வழி வரணும். இன்னும் நம்மளோட சயின்ஸ்லாம் வளரணும். இதுதான் இப்போ நடக்கக்கூடிய ஒரு இது. அதில் மக்கள் ரொம்ப கவனமாக இருந்து செயல் பண்ணுறது நல்லது. இப்போ இருக்கிற நிலையை வந்து பார்க்குறப்போ இன்னும் அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும். ஸோ கிரகச்சாரங்கள் இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே ரொம்ப பிரச்சனை. அது இல்லாமல் மெயினாக நம்ம இப்போ கவனிக்க வேண்டியது ஏன்னா இந்த மார்ச் அண்டு ஏப்ரல், மார்ச் ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி போய் இதில் போய் உட்கார மீனத்தில் அங்கே ராகு இருக்கான். அந்த ராகுக்கு சனியும் வந்து மாய கிரகங்கள். அதோட செவ்வாய் சுழற்சின்னு வரான். அந்த செவ்வாய் போய் உட்காந்தான்னா எல்லாத்தையுமே வந்து ஒரு வெடிப்பு தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை வரலாம். ஸோ போர் கூட வரலாம். ஸோ போர் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ எங்கன்னா ஒரு இடத்துல பிளாஸ்ட் பண்ணலாம், எங்கன்னா ஒரு கண்ட்ரியில் பிளாஸ்ட் பண்ணலாம். ஸோ நம்ம கண்ட்ரி மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரியும் சேஃபாக இருக்கிறதுனால அதுக்கும் சொல்கிறேன். ஸோ அதனால் எல்லா கண்ட்ரிலுமே மக்கள் வந்து எப்படி இருக்கணுமோ அதுக்கான வழிமுறைகளை பண்ணிக்கணும். ரெண்டாவது மக்கள் உணவு வழிமுறைகள் அது பாதுகாக்கிறது. புரியுதா? எல்லாத்துலேயும் வீணான செலவுகள் பண்ணாதே. வீணான வழிகள் பண்ணி செலவு பண்ணி பணம் இல்லாமல் நேரத்தில் கஷ்டப்பட வேணாம். ஸோ சில கஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த வாரம் கண்டிப்பாக அடுத்த வருஷத்தில் இருக்கின்றதை சொல்கிறேன்.
சார் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ அடுத்ததாக வந்துட்டு சாதாரண மக்களுக்கான ஒரு கேள்வி சார். இப்போ விலைவாசி ஏற்றம் அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் விலைவாசி ஏற்றம்ன்றது நம்ம அத்தியாவசிய பொருட்களான பால், தயிரில் கூட இப்போ இந்த ஏற்றம் வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பார்க்குறப்போ வந்து மக்களோட பொருளாதார நிலை வந்து மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா சார்?
அதாவது பொருளாதார தன்மை, பணவீக்கம். ஸோ பணவீக்கங்கள் எப்போ நமக்கு ஏற்படுதோ இந்த விலைவாசிகள் ஏறும். இதெல்லாம் நமக்கு பரவாயில்ல. ஒரு பாகிஸ்தானோ இல்லை ஸ்ரீலங்காவோ எடுத்தீங்கன்னா இன்னும் அதிகமான ரேட்டுக்கு போயிடுச்சு. ஒரு பெட்ரோல்லாம் நம்ம வாங்க முடியாது, அந்த மாதிரி நிலைமைகள். ஸோ பணவீக்கங்கள் ஒரு கண்ட்ரியோட வர சொல்ல இந்த வீக்கங்கள் வரும். அதில் எவ்வளோ மேன்மையில் நம்ம இந்தியா இருக்குது, அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஆனால் சில ஏற்றங்களை வேறு எதுவும் பண்ணவே முடியாது. இது மட்டும் இல்லை, காய்கறிகள், அது இல்லாமல் கீரை வகைகள், சில வகைகள் எல்லாமே இந்த மாதம் ஏறதான் செய்யும். அதுக்கான வழிமுறைகள். ஆனால் மக்கள் இன்னும் வேகமாக சம்பா அதனால தான் முதலே சொன்னேன், ரொம்ப அத்தியாவசியமாக ரொம்ப தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணுறது புரிதானே, ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு குறைஞ்சிட்டு நமக்கு தேவையான வழிகள் என்ன இருக்கும், நமக்கு தேவையான பொருட்கள், வீட்டு உணவுகள், வீட்டுக்கு வழியான பொருட்கள் என்ன, புரியுதா, அந்த மாதிரி பொருட்களை வாங்கி சேல் பண்ண சொல்ல நமக்கு பணம் கொஞ்சம் மிச்சமாகும். ஸோ அந்த பணம் மிச்சமாகறதுக்கான வழிமுறைகள் என்ன இருக்கோ நிறைய வல்லுநர்கள் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க மூலியமாக கேட்டு சேல் பண்ணுங்க. விலைவாசி யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா எல்லா கொள்முதலும் இப்போ பால் உற்பத்தி சொல்கிறீங்க, அந்த பால் உற்பத்திக்கு அவனுக்கு அவன் வாங்கி கூடிய அந்த பசுமாடுக்கோ அந்த இதுக்கோ உணவோ அது அதிகமாகிடுது. அதனால தான் அந்த உற்பத்தியில் நமக்கு வழி வருது. அந்த உற்பத்தி அவன் பெருக்கினா தான் அவன் ஒன்றும் வேலை செய்வான். இல்லை என்னால் கறக்க முடியாது, என் நிலைமை வந்து குறைஞ்சி போச்சுன்னு சொல்லி அவன் கஷ்டப்படுவான். ஸோ அந்த கஷ்டம் இல்லாமல் ஆக்கிறதுக்கு தான் சில கொள்முதல்கள் நம்ம ஏற்ற வேண்டிய நிலைமை வரும். அப்படி ஏற்றுறதுனால பிரச்சனை இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன வழியை நம்ம மாற்றின்னு தான் போக முடியுமே தவிர இதை குறைக்கவோ வழி பண்ணவோ முடியாது. சின்ன சின்ன விஷயத்தை குறைக்கலாம், திரும்பி அது ஏறதான் செய்யும்.
சார், இப்போ விலைவாசி குறைஞ்சா வந்து மக்கள் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இப்போ அடுத்ததாக வந்துட்டு இப்போதான் அண்மையில வந்து நம்ம ஃபெஞ்சல் புயல் வந்து கரையை கடக்குமா கடக்காதான் நம்ம காத்திருந்து ஒரு வழி அது கரையை கடந்து போயிருச்சு. மேலும் தமிழகத்தில் வந்து புயல் வெள்ள பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
இந்த எட்டாம் தேதி இன்னைக்கு இன்னிலேருந்து ஆறாம் தேதியிலேருந்து இந்த எட்டாம் தேதி கொஞ்சம் மழை இருக்குது. அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் தேதி கொஞ்சம் மழை இருக்குது. பதினஞ்சாம் தேதி கொஞ்சம் மழை இருக்கும். பதினெட்டாம் தேதி. ஸோ அந்த நாலு இடத்துல சில புயல்கள் உருவாகிற மாதிரி வந்து அதாவது கரையை கடந்து போவோம். பெரிய பேரிடர் பெரிய பிரச்சனைகள் இது மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. சில இடத்துல அதிகமான ஒரு மழையை காமிச்சிட்டு போவோம். அதே நேரத்தில் பனியோடு சேர்ந்த மழையும் இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு நிலைமை ஒரு இடத்துல ஏரியாவில் ஏற்பட போகுது. அதனால் பயம் இல்லை. இளமேட்டு இப்போ வந்ததோட முடிஞ்சுது. ஆனால் ரொம்ப எதிர்பார்க்க வேணாம். கொஞ்சம் எங்கன்னா வேகமாக வரலாமே தவிர மற்றபடி நம்ம கவலைப்பட வேணாம். இந்த மாதிரி பிரிட்ஜ் இது ஆறுது அதெல்லாம் ஒன்றையும் இளமேட்டு அது நடக்காது. பாலங்கள் இது ஆறுதெல்லாம் ஒன்றையும் நடக்காது. அதை பற்றி கவலைப்படாது.
சார், இப்போ மழை மட்டும்தான் வருங்களா சார், இல்லை வெள்ளம் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
வெள்ளம் ஏற்படுற மாதிரி தெரியல. ஆனால் சில இடத்துல வரும். சில இடத்துல மழைகள் வந்து அப்புறம் அந்த புயல் இதெல்லாம் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறத நம்ம பார்க்க போகிறோம். அதனால பிரச்சனை.
மழை அப்படின்னாலே அடுத்ததாக வரக்கூடியது வந்து நமக்கு நிறைய நோய் தொற்றுகள். இப்போ இந்த டைமில் வந்து மறுபடியும் மேலும் அதிகமான நோய் தொற்றுகள் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
கண்டிப்பாக சில காய்ச்சல்கள் இந்த வாட்டி வர காய்ச்சல் எதிர்பார்க்காத காய்ச்சலாக இருக்கும். அதாவது சூடு நோய், அதாவது ஃபீவர் இருக்க மாதிரி இருக்கும், ஜுரம். அந்த ஜுரம் இருக்க மாதிரியே இருக்கும், ஆனால் குறையாது. ஸோ அந்த மாதிரி நிலமை ஒரு சின்ன வைரல் ஒன்று உருவாகுது. அந்த வைரல் இருந்துன்னே இருக்கும், ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் இருக்கும். குறையில குறையிலன்னுவாங்க, ஆனால் பயப்பட வேணாம். ஸோ அந்த வைரல் வந்து அதிகமாகி அது குறைஞ்சிரும். அது சில இடத்துல சில பிள்ளைகள் சில வழிகள் ஸ்கூல் எங்கன்னா பள்ளங்கள் இருக்குது, சில இடத்துல தண்ணி தேங்கி இருக்குன்னா இந்த கொசு மூலியமாக தான் இது உருவாகும். ஸோ அதுக்கான வழிபாடுகள் பண்ணிடுவாங்க, செல் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் அந்த மாதிரி ஏரியாவில் பிள்ளைகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளி உணவுகள் பர்டிகுலராக வெளி உணவுகள் ரொம்ப எடுக்க வேணாம். பர்டிகுலராக இந்த ஐஸ்கிரீம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதெல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. குளிர்ச்சியான ஐட்டங்கள் எடுக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கின்னு தேவையான வழி எடுங்க. நிறைய வழிகள் எதிர்நோக்கக்கூடிய சக்தி நம்ம எது வேணும்னா சூப் எடுங்க, வெஜிடபிள் சூப். இந்த வெஜிடபிள் சூப்பில் எல்லா காய்களையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு நானூறு எம்எல்ல வந்து இரநூறு எம்எல் ஆக்கி பசங்களுக்கு கொடுங்க. பசங்க அதை குடிக்கிறதுக்கான வழிபாடு கற்றுக் கொடுங்க. இந்த பசங்க குடிக்க சொன்னா ஸ்ட்ரென்த் வரும், எதிர்ப்பு தன்மை உடம்புல உருவாகும். அந்த எதிர்ப்பு தன்மை உருவாகின உடம்பு சொல்ல ஆட்டோமேட்டிக்காக அந்த நோய் ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். அப்புறம் அந்த மண்டை காய்ச்சல் வந்துடுச்சு, சளி வந்துடுச்சு இந்த மாதிரி இருப்பாங்க. பர்டிகுலராக இந்த பிப்ரவரி வரைக்குமே இந்த இது இருக்கும். பட் இந்த தடவை சுகாதாரம் ரொம்ப மேன்மைப்படுத்தி அதை கூட ஒரு வழி பண்ணி கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுமோ பண்ணிவிடும்.
ஓகே சார், இப்போது மழை அப்படின்னாலே பொதுவாகவே தமிழகத்தில் சென்னை தான் வந்து அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஆனால் இந்த தடவை பெஞ்ச மழையில் வந்துட்டு திண்டிவனம், விழுப்புரம் இந்த மாதிரியான இடங்கள்ல தான் வந்து அதிகமான பாதிப்புகள் இருந்து பாலம்லாம் கூட இடிச்சிட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதனால் மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல சார். மக்கள் இதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
மெயினாக அவங்கவுங்க வீடு அவங்கவுங்க வழியில் சுத்தமாக வச்சுக்கினா நல்லாயிருக்கும். வடிகால் வழிகளை வந்து ஏற்படுத்திக்கின்னு செயல் பண்ணிங்கனாவே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இப்போது எல்லாத்துக்குமே புறநகர் பகுதியிலையும் இப்போ பாதுகாக்கப்படும். ஸோ இப்போ சென்னை தான் நம்ம பாதுகாக்கணும்னு மெயினாக எய்ம் பண்ணோம். புறநகர் பகுதி புறநகர் பகுதியும் முழுக்க பாதுகாத்து அதுக்கான வழிமுறைகள் செய்யறதுனால திட்டம் வந்துடும். முழுக்க முழுக்க திருச்சி வரைக்குமே ஒரு பெரிய இந்த வடிகால் வழியை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்து எந்த இடத்துல வந்து தண்ணி நிற்காது, இந்த தண்ணி நிற்காத அளவுக்கு தண்ணி போகிற அளவுக்கு வழி பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் இன்னும் கூடிய விரைவில் நமக்கு ஏற்பட போகுது. அப்போது மக்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், அது இல்லாமல் முக்கியமாக இந்த டவுனான ஏரியாங்கள் எங்கெல்லாம் இருக்கோ கவனமாக இருங்க. மலைப்பகுதியாக இருக்கிற இடத்துலையும் டவுனான ஏரியாவில் இருக்கிறதும் அந்த இடத்துல சில வழிகளை வந்து பண்ணிக்கிறது எவ்வளோ சீக்கிரமாக அதுக்கான வழிகள், அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் மழைகள் அதிகமாக இருந்தால் அதுக்கான வழிமுறைகள் நம்ம பண்ணிக்கிறது நல்லது.
சரி, இப்போ அடுத்ததாக வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம்னாலே திருக்கார்த்திகை தீபம், திருக்கார்த்திகை தீபம்னாலே நம்ம திருவண்ணாமலை தான் சொல்லுவோம். திருவண்ணாமலை தீபத்தினுடைய மகிமை என்ன, அதை பற்றி சொல்லுங்க சார்.
கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபம்ன்றது நான் சொல்கிறது என்னென்னா அந்த குளிர்ச்சி வரக்கூடிய டைம். ஸோ குளிர்ச்சி வர சொல்ல ஆல்ரெடி நமக்கு மழை பெஞ்சி வழி பண்ணக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கிறப்போ நமக்கு கார்த்திகை வந்து அந்த தீப திருநாளில் கார்த்திகை அந்த வழி வர சொல்ல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த குளிரும் சேரும். இந்த குளிரும் வழியும் சேர்கிற இடத்துல இந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து சில பேட் எனர்ஜி உருவாகும். இந்த பேட் எனர்ஜிகள் வந்து வீடு பக்கங்கள் சுற்றி இருக்கக்கூடிய வழிகள். ஸோ இந்த கெட்டதுகள் எந்த ஒரு காரணத்துக்கும் நடக்கக்கூடாது. வெள்ளத்தால் பாதிப்பு வரக்கூடாது. எந்த காரணமும் தமிழ்நாடு வெள்ளத்தால் பாதிப்பு வரக்கூடாதுன்னு தான் அந்த நான்கு வகையான கோபுரங்கள் இருக்குது. அதுதான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை நான்கு வகையான கோபுரங்கள் அதோட சுழற்சியை வேறு பக்கம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது இங்கே இல்லை, கர்நாடகாவுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, ஆந்திராவுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, கேரளாவுக்கும். ஸோ நான்கு பக்க பக்கமும் வழி பண்ணி இது எல்லாம் வேறு இடத்துல சூழ்ச்சியாக பண்ணி வேறு பக்கம் அனுப்பக்கூடிய நிலைமை இருக்குது. கடல் மார்க்கமாகவே திரும்பி அனுப்பக்கூடிய தன்மை அப்போ இருந்தது. இப்போது எல்லாம் நிறைய வழிகள் மாறுறதுனால இந்த பிரச்சனை. அது இல்லாமல் வெள்ளம் வரக்கூடாதுன்னு தான் இந்த கார்த்திகை தீபமே ஏற்றுறாங்க.
ஸோ வெள்ளத்தோட வழிகள் பிரச்சனை வரக்கூடாதுன்னா அந்த வீடு முழுக்க தீபத்தை ஏற்றுறாங்க. அந்த வீடு முழுக்க தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்க. அதில் நிறைய பேர் நோன்பு இருக்கிறாங்க. இந்த நோன்பு நன் வழிகளாக செய்யக்கூடிய நிலையாக இருக்கும். மனிதன் வந்து ஒவ்வொரு வருஷம் நோன்பு எடுக்க சொல்ல எந்த பிரச்சனையும் தீரக்கூடாது, எல்லா பிரச்சனையும் நல்லா இருக்கணும், மனிதன் நல்லா வாழணும், ஒவ்வொரு வீடும் செயல்பாடு நல்லா இருக்கணும்னு சொல்ல அந்த நோன்பு எடுத்து அந்த கயிறு கட்டிக்கிறாங்க. அந்த மாதிரியே தான் வாழ்க்கையோட மக்களோட தரத்தையும் மக்கள் நிலையிலும் வந்து மேம்படுத்தி இருக்க வேண்டிய நிலைமை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த கார்த்திகை தீபம். அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த கார்த்திகை தீபம் எல்லாரும் மேம்படுத்தி இருக்கணும், எல்லாரும் மேம்படுத்தி உயர்ந்து போகணும். இந்த கார்த்திகை தீபத்தை பார்த்தாவே சிலருக்கு வந்து ஐயோ அந்த தீபத்தை பார்த்தா தான் எனக்கு ஒரு வருஷம் ஓடும், அதுதான் நல்ல ஒரு வழி அப்படின்னு நினைக்கக்கூடிய இருக்கும். அந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்க போய் பாருங்கள், எல்லா வழியும் பாருங்கள். இருந்தாலும் மழைகள் அதிகமாக இருந்தால் சில விஷயங்களில் புரியுதானுக்கு எல்லாரும் ஒரே நாளில் போய் எல்லாத்தையும் இது பண்ணுறதுனால இப்போ நிறைய மீடியாவில் காட்டுறாங்க. அதோட கிட்ட வேறு எதுலையுமே பார்க்க முடியாது. என்னதான் நம்ம கிரிவலம் பண்ணி என்னதான் வழி பண்ணாலும் பார்க்க முடியாது. ஆனால் இந்த கிரிவல பாதையில் போகிறவங்க கொஞ்சம் நல்லபடியாக போங்க. சாப்பாடு உணவுகள் எல்லாம் கீழே சிதறி இருக்குது, புரியுதா எனக்கு? இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணுறது, ஒரு அங்கங்கே வந்து நம்ம குப்பை தொட்டிகள் வைக்கிறது, அதில் போட்டு போடுறது, அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் நம்ம தெய்வ வழிகள் நம்ம காப்பாற்றுறோம், நம்ம தெய்வத்தை வழி பண்ணுறோம். அந்த வழிகள் நம்ம செய்கிறது ரொம்ப நல்லதுன்றதை சொல்கிறோம்.
சார், இவ்வளோ நேரம் நேயர்கள் கேட்ட கேள்விக்கும் நான் கேட்ட கேள்விக்கும் ரொம்ப அருமையாக தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களும் கோடான கோடி ரசிகர்களும் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்வார். வணக்கம்.
இத்துடன் jodhida saval நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு jodhida saval நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.